இந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தொகுதிகளிலும் கழகம் வலுவோடு இருக்கிறது. அந்த மக்களை அதற்காகத்தான் தலைவர் அவர்கள்
எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிறார்கள். அதற்காக தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களுக்கும் அவரோடு பணியாற்றி உழைத்திருக்கிற இளைஞனை சேர்ந்த என்னுடைய அன்பு தம்பிகளுக்கெல்லாம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கலைஞரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலே சிறந்த மாநிலம் என்ற பெயரை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட ஒரே தலைவர் கலைஞரை தவிர இந்த நாட்டில் யாருமே அடையாளம் காண முடியாது. தலைவரை பொறுத்தவரை, கலைஞரை பொறுத்தவரையும் நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன், எவ்வளோ தலைவர் நாட்டில் இருந்தாலும் எல்லா திறமையும் பெற்ற ஒரே தலைவர் கலைஞரை தவிர நம்ம நாட்டில் யாரையுமே அடையாளம் காண முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு திறமை தான் இருக்கும். நல்லா எழுதுவாங்க, பேச தெரியாது. நல்லா பேசுவாங்க, எழுத தெரியாது. ஆனால் தலைவர் கலைஞரை பொறுத்தவரையிலும் ஒரு மனிதனுக்கு தேவையான ஒட்டுமொத்த திறமையும் ஒருங்கே பெற்றிருக்கிற ஒரே ஆற்றல் பெற்ற தலைவர் கலைஞர் மட்டும்தான். எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நினைவாற்றல், நிர்வாக திறமை, கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, பத்திரிகையில் ஒரே ஒரு முரசொலியில் ஒரே கடிதத்தில் லட்சக்கணக்கான தொண்டனை தன்வசம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல், பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் உடனடியாக பதிலளிக்கக்கூடிய ஆற்றல், குரலோவியம் எழுதுது, திரைப்பட வசனகர்த்தா, பாடல் ஆசிரியர். அந்த கட்சி அந்த காலத்தை தொடங்குற போது பல நாடகங்களில் அவரே நடித்து இந்த இயக்கத்தை ஒரு வளர்த்த ஒரு மாபெரும் தலைவர். ஆக எல்லா துறையிலும் கோலோச்சிய ஒரு மாபெரும் தலைவர் தான் கலைஞர் அவர்கள். அவர் அவர் காலத்தில் 70க்கும் மேற்பட்ட துறைகளையும் வாரியங்களையும் உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி பாதை கொண்டு சென்று இன்னைக்கு பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அந்த கட்டமைப்பை உருவாக்கிய தலைவர் தான் கலைஞர் அவர்கள். நிறைய செய்தி சொல்லலாம், பாவம் ரொம்ப நேரமாக உட்கார்ந்துருக்கிறாங்க. தம்பிங்க பேர் சொல்லணும்னு நினைக்கிறேன், பேச்சாளருக்கு பேரை முன்ன போட்டுக்கிறார் அவரு. நம்ம அருணும் இந்திரகுமாரும் பிரமாதமா ஒருத்தருக்கு திமுக இனிமேல் நாங்கெல்லாம் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. பேச்சாளர்லாம் அதுக்கு முன்ன பிரமாதமாக இருந்தாங்க. பேச்சாளர்கள் குறைந்ததுக்கு அப்புறம் நம்முடைய இளம் தலைவர் உதயா அவர்கள் திமுகவுக்கு சிறந்த சொற்பொழிவாளர்கள் தேவை என்பதை உணர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் தோறும் போட்டி வச்சார், யார் சிறப்பாக பேசுறாங்கன்னு சொல்லி. அதில் 200க்கும் மேற்பட்ட சிறந்த இளம் சொற்பொழிவாளர்கள் என்று தேர்வு செய்து கட்சிக்கு ஒரு கம்பீரமான சொற்பொழிவாளர் தேர்வு செய்திருக்கிற இயக்கம் தான். இனிமேல் யாருக்கும் நாங்கள் பயப்பட வேண்டியதில்லை.
பார்த்தீங்களா? சங்கியை பற்றிலாம் சொன்னாங்களா இல்லையா? இதை விட யாரும் பேச முடியுமா? பேச முடியாது. இதை விட இன்னும் டாப்பான பேச்செல்லாம் தான் இருக்கிறாங்க. இப்போ இளைஞரணி சார்பாக 32 கூட்டம் அறிவிக்க போகிறாங்க நாளைக்கு. தெருமுனை கூட்டங்கள்லாம் நாளைக்கு அந்தந்த அமைப்பாளர் துணை அமைப்பாளர் ஏற்பாடு பண்ண போகிறாங்க. தெருமுனை கூட்டங்கள் இந்த வாட்டி பார்த்துறோம் நாங்கள் உங்களை. நீ முருகன் கூட்டம் மட்டும் இது பிள்ளையார் கோயில் கட்டுறதுலேருந்து கும்பாபிஷேகம் நடத்துகிறவங்களாம் திமுக காரன் தான். நீ என்ன எங்களை தனியாக பிரிச்சுட்டு நீ என்னமா தனியாக என்னமோ முருகர் மாநாடு நடத்தினா எல்லாம் உன் பின்னால் வந்துடுவானா? அதெல்லாம் போய் எங்கன்னா போய் படு. நீ எந்த காலத்திலையும் இந்த தமிழ்நாட்டில் வேறு ஊன்ற முடியாது என்பதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ஜனங்கள்லாம் வருவாங்க சாமி கும்பிட. தம்பி சொன்ன மாதிரி ஓட்டு திமுக தான் போடுவாங்க. அதனால் எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கு தலைவருக்கு பிறகு அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள், அவரும் வந்து எப்படியே இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு துறைகளை வாரியங்களை எல்லாம் உருவாக்கி இந்த நாட்டை வழிநடத்தினாரோ அதை போலவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை இங்கே செயல்படுத்திருக்கிறார். இந்த கலைஞர் உரிமை தொகை சொன்னாங்களே, வேற எங்கேயுமே கிடையாது, தலைவர் தான் அறிவிச்சாரு. இன்னைக்கு மற்ற மாநிலங்களில் இருக்கிற முதலமைச்சர் தேர்தல் வந்ததில்ல, இதை தான் தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கிறாங்க. அதை வச்சு தான் நிறைய 2-3 ஸ்டேட்ல ஜெயிச்சது காரணமே இந்த மகளிர் உரிமை தொகை தான். இதில் கூட சில பேருக்கு வரல, லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு மாசத்துல அந்த தலைவர் சொல்லிட்டாரு, யார் யாரெல்லாம் விடுபட்டு இருக்குதோ தமிழ்நாடு முழுவதும் அவர்களுக்கும் அந்த நிதி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அந்த பணத்தை நாங்கள் உங்கள்கிட்ட நிச்சயமாக எடுத்து வந்து சேர்ப்போம். அதில் நிறைய திட்டங்கள், பெண்கள் இலவ கட்டணம் இல்லாமல் பேருந்து பயணம் செய்கிறது, 6வதுலேருந்து 12வது படிக்கிற மாணவர்கள் மேல் படிப்புக்கு போகிற போது 1000 ரூபாய் கொடுக்குறோம். முதல்வர் மருந்தகன்னு ஒன்று திறந்துக்கிறோம், பார்த்தீங்களா? நம்ம ஊரில் திறக்கலையா? சுகர் கேஸ் இப்போ இன்னைக்கு 80% பேர் இருக்குது இல்லையா? உண்டா இல்லையா? மன உளைச்சல், நம்ம அப்பா அம்மாவுக்கு சுகர் இருக்கும், நமக்கு வந்துச்சு. இன்னைக்கு ப்ரெஷரும் சுகரும் இல்லாத ஆளே கிடையாது, 80% பேர் இருக்குது. ஆனால் கடையில் நீங்கள் போய் சாதாரணமாக மருந்து கடையில் போய் வாங்கினா மருந்து எவ்வளோ தெரியுமா? ஒரு மாதத்துக்கு சுகர் பேஷண்ட் ஆளுக்கு தான் தெரியும், 3000 ரூபா ஆகும் செலவு. இன்னைக்கு அம்மா அதை மருந்தங்கன்னு ஒன்று வச்சு வந்தானுங்க, எதுக்கும் உதவாது. இப்போ தலைவர் வந்து முதல்வர் மருந்தகன்னு ஆரம்பிச்சுக்கிறார். நீங்கள் போனீங்கன்னா 600 ரூபா தான் போகிறோம். 3000 மருந்து 600 ரூபாய்க்கு தருகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. 1500 முதல்வர் மருந்தகங்களை திறந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? நீங்க வேணா போய் கடையில் இந்த கடைக்கு அந்த கடைக்கு உள்ள வித்தியாசத்தை பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த பெண்களுக்கு பொதுவாக மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் வர்றது இப்போ அதிகமாகி போச்சு.
பாவம் அது நிறைய பேருக்கு கிராமங்களில் அது அப்படியே விட்டுருவாங்க. அது பெரிய அளவில் ஆகி அது உயிருக்கு ஆபத்தாயிடும். இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 14 வயது இருக்கிற இளம் பெண்களுக்கு முன்கூட்டியே அந்த நோயை தடுக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் மதிப்பில் தடுப்பூசி போட வேண்டும் என்று உத்தரவிட்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். சாதாரண தான். அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் இருப்பாங்க நிறைய பேர். அந்த குழந்தைகள் 18 வயசு ஆகிற வரையிலும் நான் மாசம் 2000 ரூபாய் தரேன்னு சொல்லி அதையும் இன்னைக்கு நடைமுறைப்படுத்துகிற ஆட்சி திமுக ஆட்சி. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இப்பேற்பட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து அதை செயல்படுத்தி மக்களுடைய நல்வாழ்வை போற்றுகிற ஒரு ஆட்சியாக நம்முடைய ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நேரம் ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. முன்னேறு மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்தோம். நாங்கள் ஓட்டு கேட்க வருகிற போது சில வாக்குறுதிகள்லாம் தந்தோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த வேலையை நாங்கள் முடிச்சு தருவோன்ட்டு. அதில் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஒரே ஒரு வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். அது என்ன வேலை முடியலன்னு சொல்றீங்கன்னா, நான் மணப்பாக்கத்தில் இருக்கிற சுடுகாடு பிரச்சனை, அது டிஃபென்ஸ் லேண்ட். நான் மந்திரி போல நானும் டிஆர் பாலனும் மத்திய அமைச்சர்களையும் போய் பார்த்துட்டு மனு கொடுத்துட்டு வந்தோம். மனு கொடுத்ததோடு சரி, நம்ம திமுக காரனா பிடிக்காதுல்ல, அதனால கடப்பில் போட்டுருக்குறாங்க. மத்தியில் நம்ம ஆட்சி நிச்சயமாக வரும். அப்போ அந்த பிரச்சனையை நிச்சயமாக நான் தீர்த்து தருவோம் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 96ல் இந்த பாதாள சாக்கடை பைப்பு போட்டார். பாதாள சாக்கடை கொண்டு வந்தது அண்ணன் RS Bharathi தான். அந்த பைப்பு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் போட்ட பைப்பு அங்கங்கே உடஞ்சி உள்ளே போயிடும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த 4 வருஷத்தில் மட்டும் ஒரு 30-40 இடத்துல விழுந்து போச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு, ஒவ்வொரு பள்ளத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரு 30 நாள் 40 நாள் ஆகும். அதை பொதுமக்களாக சிரமப்பட்டாங்க. அது 20 அடி 25 அடி கீழே இருக்கும் அந்த பைப்பு. அதை முழுவதுமாக சீரமைப்பதற்காக 122 கோடியே 63 லட்சம் ரூபாய் மதிப்பில் 18 கிலோமீட்டருக்கு அயன் காஸ்ட் பைப்பு கிட்டத்தட்ட 80% வேலை முடிஞ்சு போச்சு. இன்னும் 20% வேலை தான். அதுவும் இன்னும் 2 மாதத்தில் முடிஞ்சு இனி எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ குடும்பங்கள் இன்னும் அதிகமாக வந்தாலும் பாதாள சாக்கடை பிரச்சனையே வராத ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, நம்முடைய ஆலந்தூர் புது தெருவில் பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபம் ஒன்று உருவாகிறது. பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா? உங்களை தான் கேட்குறேன். புது தெருவில் 18 கோடி ரூபாயில் ஒரு அற்புதமான திருமண மண்டபம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 80% முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு 3-4 மாசத்துல திறந்து வைக்க போகிறோம். அது இல்லாத பாலகிருஷ்ணாபுரத்தில் ஒரு நம்ம ஜெகதீஷ் எல்லாம் வந்துருக்குறாங்க. அங்கே வந்து ஒரு 11 கோடி ரூபாயில் ஒரு திருமண மண்டபம். 1000 கோடி ரூபாய் சொத்தை நான் கையகப்படுத்திடுவேன் கண்டோன்மெண்ட்டில் மட்டும். எவனா வச்சிருந்தான். இன்னைக்கு அந்த 1000 கோடி ரூபாய் சொத்தை எடுத்து வந்து இன்னும் ஒரு 20 நாளில் மகாராஜா ரெஸ்டாரண்ட்னு ஒரு இடத்த காலி பண்ணல, அங்கே பிரமாதமாக 48 கோடி ரூபாய் மதிப்பில் நம்முடைய ஜோனல் ஆஃபீஸ் கட்ட போகிறோம். இதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வாரம் டெண்டர் வைக்க போகிறாங்க. அங்கே பிரமாதமாக அந்த கட்டடத்தை கட்ட போகிறோம். அது இல்லாத காலேஜ் தரோன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்னு சொன்னோம். இடமே இல்லை. கத்திப்பாரா அந்த கண்டோன்மெண்ட்லேருந்து கத்திப்பாரா மேமலை ஏறுறோம்ல, பிரிட்ஜு மேலே லெஃப்ட் சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கர். அதில் 2 ஏக்கர் வந்து மெட்ரோ ரயிலுக்கு எடுத்துக்கிறாங்க. 2.5 ஏக்கரை காலேஜுக்கு வாங்கிட்டோம். வேற ஒரு இடத்த வச்சுருந்தோம், அதில் சின்ன பிரச்சனைனால இப்போ அந்த இடத்த வாங்கியாச்சு. நேற்று ஆர்டரே போட்டு கொடுத்துட்டாங்க. அங்கே இந்த வருஷம் இப்போ காலேஜ் வந்து 30ஆம் தேதி நேரு பள்ளியில் அந்த காலேஜ் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். அடுத்த ஆண்டு அங்கே பிரமாதமான ஒரு கட்டடம் கட்டி இந்த மாணவர்கள் அங்கே எடுத்து போயிட்டு காலேஜை நம்முடைய தொகுதிக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வருஷம் அறிவித்து இந்த ஆண்டே காலேஜ் தொடங்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி கண்டோன்மெண்ட்ல தோழி விடுதின்னு ஒன்று பார்த்தீங்களா? திரும்புற இடத்துல இதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்றீங்க. நீ போய் பாருங்க, எதுவும் தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. வெளி மாவட்டத்தில் தூரமாக இருக்கிற பெண் தொழிலாளர்கள் தங்குறதுக்கு இடம் கிடையாது. வெளியூர்லேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு குறைந்த வாடகையில் தங்குறதுக்கு இங்கே தோழி விடுதி கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு தோழி விடுதி கட்டியிருக்கிறோம். அதனால் மின்சார பிரச்சனை தீர்ப்பதற்காக கண்டோன்மெண்ட் பிரிட்ஜிலிருந்து இறங்கி போகிறப்ப லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துணை மின் நிலையம் ஒன்று அமைச்சிருந்துருக்காங்க, போய் பாருங்கள். அதை போட்டாங்கன்னா நம்ம கரண்ட் பிரச்சனை கொஞ்சம் சரியாயிடும். சரி, இந்த லோ வோல்டேஜ் எல்லாம் இருக்காது. அதுக்கு ஏற்ற மாதிரி mini stadium, Kalaignar mini stadium, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா இல்லையா? அதை இப்போ க்ளீன் பண்ணி கலைஞர் மினி ஸ்டேடியம், இங்கே இருக்கிற இளைஞருக்கெல்லாம் விளையாடுவதற்கு இடம் இல்லை, அங்கே மினி ஸ்டேடியம் கொண்டு வர போகிறோம். அதுக்கும் சட்டமன்றத்தில் அறிவித்து பணம் ஒதுக்கியாச்சு. அது விரைவில் வர இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத நம்ம ஹஜ்ஜி ஹவுஸு இப்போ அது அடிக்கல் நாட்ட போகிறாங்க, அதுக்கும் கிட்டத்தட்ட 65 கோடி ரூபா பணம் ஒதுக்கியாச்சு. கபஸ்தான் கேட்டாங்க இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும், அதுக்கும் ரெடி பண்ணிட்டோம். இவ்வளோ வேலை யாருன்னா பண்ண முடியுமா? திமுக ஆட்சியில் நாங்கள் தான் பண்ணியிருக்கிறோம், வேறு யாராலும் பண்ண முடியாது. அது இல்லாத ஏஜேஎஸ் திரு நிதிப்பள்ளி அருகில் பாலம் கேட்டாங்க, ரொம்ப நாளாக பிரச்சனை. அது என் தொகுதி மேம்பாட்டு நிதியிலேருந்து 1 கோடி ரூபாய் கொடுத்து 2 கோடி 60 லட்சம் ரூபாயில் அந்த பாலம் இப்போ போட்டுருக்குறாங்க. அது இல்லாத பச்சைமா கேட்டு ஏற்கனவே நின்று போச்சு, அதையும் பேசி ரெடி பண்ணி இப்போ அதையும் வேலை ஆரம்பித்தாச்சு. ஆக நாங்கள் சொன்ன அந்த வாக்குறுதிகளை எல்லாம் முழுவதுமாக நிறைவேற்றியிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி, ஆக இந்த அரசை பொறுத்தவரை ஏழை மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி.